வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, தேங்காவே இல்லாமல் ஒரு தேங்காய் சட்னி. இது ரொம்ப தண்ணியாட்டம் இருக்குங்க. இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை, ஒரு பெரிய வெங்காயம் இருந்தால் போதும். நம்ம தேங்காய் போடலன்னு சொன்னால் தான் தெரியும், டேஸ்ட்டில் எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. வாங்க எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டோம். நல்லா பச்சை வாசனை போக வதங்கினா தாங்க நல்லாயிருக்கும். கருகு விட தேவையில்லை, கலர் சேஞ்ச் ஆனால் போதும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை மிளகாவும் பச்சை வாசனை போக வதங்கிருச்சு. இப்போ ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்து சும்மா லைட்டாக வதக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை எடுத்து சும்மா லைட்டாக வதக்கிக்கலாங்க. ரொம்ப வதங்க வேண்டாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே ஆறட்டும். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சர் ஜாரை எடுத்துகிட்டு நம்ம ஆறு ஆற வச்ச மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு அதில் தேவையான அளவு பொட்டுக்கடலையை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் புளி தேவைப்பட்டால் கூட ஒரு சின்னதாக ஒரு பி பிஞ்சளவுக்கு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சாச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இப்போ மிக்சியை கழுவுன தண்ணியும் அதோடு சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி தண்ணி ஆட்டம் வேணுனாலும் வச்சுக்கலாம். நீங்கள் இல்லை கெட்டியாக தான் வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது. பாருங்கள், தேங்காய் சட்னி ஆட்டமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வழக்கம் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு நான் கொஞ்சம் வெங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன், அதையும் கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, தேங்காய் இல்லாத தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.